வணக்கம், நான் ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்ட சத்துவாச்சேரியில் நானும் ஜோசியராக இருக்கேன். இந்த My India My People channel மூலிமா ரகுராம் அண்ணன் கேட்டிருந்தார், குபேர கிரிவலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்ட்டு. சரி, அதை பற்றி சொல்லலான்னு ஒரு பதிவு தான் இது. குபேர கிரிவலம் அப்படின்னு இப்போ சமீப காலமாக ரொம்ப பிரபலமாகிட்டு வருது. இதை வந்து பிரபலப்படுத்தினது யாருன்னா பிரபல ஜோசியர் மிஸ்டிக் செல்வம்னு ஒருத்தர். அவரை பற்றி எத்தனை பேர் தெரியும்னு எனக்கு தெரியல. ரொம்ப அற்புதமான ஒரு மகான் அவர். ஜோசியர்ன்றதை விட ஒரு மகான் கூட சொல்லிக்கலாம். சித்திர வழிபாட்டு முறையில் அதிகமாக அவர் வந்து ஈடுபாடு காமிச்சு நிறைய விஷயங்களை அவர் வந்து வெளிக்கொண்டு வந்தார். அவர் சொன்ன ஒரு தாரக மந்திரம் என்னன்னா ஓம் சிவ சிவ ஓம். இவ்வளோதான் அவர் சொன்னார். மிஸ்டிக் செல்வத்துடைய தாரக மந்திரம்னு பேர் இருக்கு, ஓம் சிவ சிவ ஓம். ஏன்னா இந்த இடத்துல அவரை பற்றி நாம் நினைவு கூறியே ஆகணும். எத்தனை ஜோசியருக்கு மிஸ்டிக் செல்வத்தை பற்றி தெரியும் தெரியாது. மிஸ்டிக் செல்வம் ஒரு ஜோசியர் இருந்தார். அவர் தான் இந்த குபேர கிரிவலத்தை வந்து பிரபலப்படுத்தினார். ரொம்ப பெரிய விஷயம் அது. ஒரு காலத்தில் குபேர கிரிவலம் ஒரு கிரிவலம் பற்றி மக்களுக்கு எதுவுமே தெரியாது. மிஸ்டிக் செல்வம் என்ற ஒரு ஜோசியர் தான் அதை வந்து பிரபலப்படுத்தினார். அவரை பற்றி நாம் இந்த இடத்துல பேசியே ஆகணும். ஏன்னா ஒருத்தருடைய குரு பக்தி இல்லைனாக்கா ஒன்றுமே நாம் செய்ய முடியாது. குரு இல்லாத வித்தை பாழுன்னு சொல்லுவாங்க. குரு கூட போலியா இருந்துட்டு போட்டோம், ஆனால் குரு பக்தி உண்மையாக இருந்தால் தான் நாம் வந்து ஜெயிக்க முடியும். அப்போ இந்த இடத்துல நாம குபேர கிரிவலத்தை பற்றி பேசுகிறப்ப அவரை பற்றி நம்ம சொல்லலைன்னா அது நல்லா இருக்காதுன்றதால அவரை பற்றி ஒரு குறிப்பை நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த குபேர கிரிவலம்ன்றது எப்படி அவங்க கணக்கில் எடுத்துக்கிறாங்க, வருஷம் வருஷம் எப்படி நீங்கள் பண்ணணும்? ஏன்னா இந்த வருஷம் சொல்லிட்டு போகிறது வரைக்கும் பிரயோஜனம் இல்லை. இப்போ 2025 நவம்பர் 18ஆம் தேதி வருது குபேர கிரிவலம். எல்லாரும் சொல்கிறாங்க யூடியூப்ல. வருஷம் வருஷம் இதை எப்படி கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்றப்போ கார்த்திகை மாதம் வர அமாவாசைக்கு முந்தின நாள், நல்லா கவனிங்க. ஒரு ஒரு வருஷமும் கார்த்திகை மாதம் வர அமாவாசைக்கு முந்தின நாள் சிவராத்திரின்னு ஒன்று வரும். மாச சிவராத்திரின்னு சொல்லுவோம். இது வளர்பிறை சிவராத்திரி, தேய்பிறை சிவராத்திரி எல்லாம் வரும். பிரதோஷத்துக்கும் அமாவாசை இடைப்பட்ட ஒரு நாள் தான் சிவராத்திரி. அது சதுர்தசி திதியில வரும். வருஷ வருஷம் வந்து கார்த்திகை மாதம் சதுர்தசி திதியில குபேரன் கிரிவலம் வந்ததா ஒரு ஐதீகம். குபேர லிங்கம் அவங்க வச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த குபேர கிரிவலத்தை பத்தி நான் சொல்றப்ப அந்த பதிவு கொடுத்துருக்கேன். குபேர லிங்கத்தால போய் அந்த மலை முகடு தான் பார்க்கணும். ஏன்னா மலையே சிவன், சிவனே மலை. அக்னி பழம்பா அங்கே இருந்தார். மலையே அக்னி பழம்பா இருந்துச்சு. மலையே சிவம், சிவனே மலை அப்படின்ற மாதிரி அந்த குபேர லிங்கத்தாண்ட குபேர கிரிவலத்தாண்ட அந்த மலை முகடை பார்த்து தரிசனம் பண்ணுங்க. குபேரன் வந்து கிரிவலம் வந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த குபேரன் காட்சி கொடுத்தாரு சிவன் அந்த இடத்துல தான். குபேர கிரிவலம், குபேர பாதையில அந்த குபேர லிங்கம் வச்சிருக்கிற இடத்துல தான் ஒரு காட்சி கொடுத்தார். அந்த நாள் என்னைக்குன்னாக்கா கார்த்திகை மாதம் வர அமாவாசை முந்தின நாள் சதுர்தசி திதி மாச பிரதோஷம்னு எடுத்துக்கலாம். இதை உங்க ஞாபகத்தில் வச்சுங்க. கிரிவலம் சுத்துங்க, குபேரனோட அருள் பெறுங்க. கையில் வந்து காசு வச்சுக்கிட்டு நம்ம சுற்றலாம். கையில் ஏதோ நம்மளால முடிஞ்ச தொகையை வச்சுக்கிட்டு எப்படி பர்சனலாக வச்சு நிற்போம், எல்லாம் வச்சு நிற்போம். குபேர கிரிவலத்தில் வந்து குபேரலிங்கத்தை ஆரம்பித்து திருப்பி குபேரலிங்கத்தை முடிக்கிற வழக்கமாக இப்போ அதை வச்சிருக்காங்க. குபேரலிங்கத்தில் ஆரம்பித்து குபேரலிங்கத்தில் முடிக்கிற வழக்கமாக குபேர கிரிவலத்தை மட்டும் வச்சிருக்காங்க. பொதுவாக நாம கொடுத்தது கிரிவலம் எப்படி வரணுன்றது ரெட்டப்புள்ளியார் சன்னதியிலேருந்து பூதநாத பெருமாள் முடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பௌர்ணமி பௌர்ணமி வரக்கூடிய கிரிவலம், நித்திய கிரிவலம், மாச கிரிவலம் இதெல்லாம் வரும். இது வந்து குபேர கிரிவலம் வந்து குபேர லிங்கத்தில் ஆரம்பிச்சு குபேர லிங்கத்தில் முடிக்கிறாங்க. இது ஒரு வழக்கமாக வச்சிருக்காங்க. சமீப காலத்தில் பிரபலமான ஒரு வழிபாடு தான் குபேர கிரிவலம்ட்டு. இதை வந்து பிரபலப்படுத்துகிற மிஸ்டிக் செல்வம் தான். குபேர கிரிவலம் வந்ததுக்கு அப்புறம் தான் பெருமாள் வந்து அங்கே போயிட்டு பெருமாள், அதாவது பெருமாள் கிட்ட போய் குபேரன் வந்து வட்டி பணம் வசூல் பண்ண போறார். சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கே திருப்பதி போறதா ஒரு வரலாறு. அதனால வந்து குபேர கிரிவலம் வராங்க. நமக்கு குபேரனை போல வாழ்வு வரும்னு ஒரு நம்பிக்கையில வந்துட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கை உண்மையிலே பலிக்கும். அதனால வந்து குபேர கிரிவலம் வாங்க, ஒரு ஒரு வருஷமும் இந்த மாதிரி நாளை பயன்படுத்திக்கிங்க. குபேரன் அருள் பெற்று சிறப்பாக இருக்கணும் மாதிரி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.